என்னதான் குழந்தைங்களை நம்ம பத்திரமா பார்த்துக்கிட்டாலும் நம்மளையும் மீறி வீட்டுக்கு வெளியவோ இல்லை பொது இடங்களில் குழந்தைங்களை திருடுறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்காங்க. அப்படிதான் government hospital நர்ஸ் ஒர்க் பார்த்துட்டு வந்த ஒரு பெண் அங்கே இருக்கும் பிறந்த குழந்தைங்களை பல லட்சத்துக்கு விற்றுட்டு வந்திருக்காங்க. அதை பற்றின செய்தியை இதில் பார்க்கலாம். namakal டிஸ்ட்ரிக்ட் ராசிபுரத்தில் இருக்க government ஹாஸ்பிட்டலில் நர்ஸு வேலை பார்த்துட்டு வந்த இவங்க பெயர் தான் அமுதா. இவங்க இப்போ விஆர்எஸ் கொடுத்துட்டு ஓய்வு எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அமுதா கடந்த 30 வருடங்களா குழந்தைய வாங்கியும் வித்துட்டும் வந்துட்டு இருந்திருக்காங்க. பல தொண்டு நிறுவனங்கள் இவங்களுக்கு கூட துணை இருக்கிறதுனால யாருக்கெல்லாம் குழந்தைகள் தேவைப்படுதோ அவங்களுக்கு பல லட்சத்துல குழந்தைங்களை விற்று சம்பாரிச்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்படித்தான் சேலம் மாவட்டம் ஓமலூரை சேர்ந்த ஒரு நபர்கிட்ட அமுதா குழந்தை வியாபாரத்தை பற்றி பேசிட்டு இருந்த ஆடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. அது என்னன்னா, குழந்தை இல்லாத தம்பதிகளிடம் ஆண் குழந்தைகள் 4 லட்சம், பெண் குழந்தைகள் 4 லட்சம், குழந்தையின் கலர் எடைக்கேற்ற மாதிரி விலை இருக்குன்னு பேசிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கூடவே 70,000 ரூபாய் கொடுத்தா நாமக்கல்ல இருக்க ராசிபுரம் government ஹாஸ்பிட்டலில் அந்த குழந்தைக்கு பர்த் சர்டிஃபிகேட் வாங்கி தரதாகவும் பேசியிருக்காங்க. இந்த ஆடியோவை கேட்ட போலீஸ் அமுதாவை அரெஸ்ட் பண்ணி என்கொயரி பண்ணியிருக்காங்க. அப்போ அமுதா கிட்ட இதை பற்றி கேட்டப்ப தான் மட்டும் இந்த தொழில் இல்லை, தனக்கு பின்னாடி பல ஊரில் இருக்க ட்ரஸ்ட் நடத்துகிறவங்க சப்போர்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. குழந்தை வாங்குறவங்களோ குழந்தை விற்கிறவங்களோ யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்காததுனால இந்த மாதிரி குழந்தை திருடுறவங்கள கண்டுபிடிக்க முடியலன்னு போலீஸ் சொல்கிறாங்க. அமுதாட்ட என்கொயரி பண்ணதில் பல விதமான தகவல் வெளிவந்திருக்கிறதா சொல்கிறாங்க. இருந்தாலும் காவலர்களுக்கு இதை அதிர்ச்சியில் உள்ளாக்கியிருக்கு. அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்களோட satrumun சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.